இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உல்லாசமாக இருந்ததை நேரில் பார்த்துவிட்டதால் கள்ளக்காதலியின் மாமியாரை அடித்து கொலை செய்தேன் என்று கள்ளக்காதலன் வாக்குமூலம் அளித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. நாகை மாவட்டம் மானாம்பேட்டை காலனி தெருவை சேர்ந்தவர் விஜயா. இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி காலை விறகு வெட்டுவதற்காக சென்றார். பின்னர் அவர் வீடு திரும்பவில்லை. இதனால் விஜயாவை மருமகள் மதியழகி என்பவர் தேடி சென்றபோது மானாம்பேட்டை முத்துக்கோனார் புளியங்கூண்டு கொள்ளையில் விஜயா மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இது பற்றிய புகாரின் பேரில் நாகை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். இது தொடர்பாக விஜயாவின் இரண்டாவது மகன் செந்தில் என்பவர் அவருடைய மனைவி பரிமளா மற்றும் பரிமளாவின் கள்ளக்காதலன் சின்னமணி ஆகியோரை பிடித்து போலீசார் விசாரித்தனர். அப்போது சின்னமணி அளித்த வாக்குமூலம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த வாக்குமூலத்தில் அவர் சொன்னது என்னவென்றால், பரிமளாவுக்கும் எனக்கும் கள்ளத்தொடர்பு இருந்ததால் இரண்டு பேரும் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்தோம். ஒரு நாள் விறகு வெட்டுவதற்கு வந்த விஜயா நாங்கள் நெருக்கமாக இருந்ததை பார்த்துவிட்டார். அப்போது எங்களை விஜயா திட்டியதால் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. விஜயா உயிருடன் இருந்தால் ஊருக்குள் சென்று சொல்லிவிடுவார், நம்ம எல்லாம் அசிங்கப்படுத்தி விடுவார் என்று பயந்து நானும் பரிமளாவும் சேர்ந்து விஜயாவை கட்டையால் அடித்தோம். இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்த விஜயா அப்போதே இறந்துவிட்டார். பின்னர் விஜயாவின் சடலத்தை முட்புதரில் வீசினோம். அப்போது தாய் விஜயாவை தேடி வந்த செந்தில் எங்களை பார்த்து விட்டார். மகன் செந்திலை பிடித்து வைத்துக்கொண்டு இந்த கொலை பற்றி யாரிடமாவது கூறினால் உன்னையும் கொன்று விடுவேன் என்று மிரட்டினேன். இதனால் உயிருக்கு பயந்து யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தான். அதன் பிறகு நாங்கள் மூணு பேரும் அங்கிருந்து சென்று விட்டோம். போலீசார் விசாரித்து எங்களை பிடித்து விட்டனர் என்று தன்னுடைய வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். இதனை அடுத்து சந்தேக மரணம் என்பதை கொலை வழக்காக மாற்றி பரிமளா, கள்ளக்காதலன் சின்னமணி மற்றும் கொலையை மறைத்ததற்காக மகன் செந்தில் ஆகியோரை போலீசார் கைது செய்து அவர்களை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.